C S I T A பயனாளிகள் யாவரையும் வாழ்த்துகின்றேன். நண்பர்களே, சிஎஸ்ஐ தொழுகை முறையை உடைய C S I T A கம்பெனியின் பயனாளிகள் அநேகம் பேர் நேற்றைய தினம், அதாவது எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுமார் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து மெசேஜ்களை எனக்கு ஃபார்வர்ட் பண்ணிவிட்டார்கள். அதிலே ஒரு வழக்கு விஷயமாக எழுதப்பட்டு இருந்தது. அப்போ வழக்கு என்ன? பிரைட் ஜோசப் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுக்கிறார். அவர் என்ன வழக்கு தொடுத்தார்? ரிட்டு ஃபைல் பண்ணார். அவர் யார்? அவர் தன்னை வந்து C S I T A கம்பெனியின் முன்னாள் இயக்குனர் என்கின்றார். அடுத்ததாக அவர் என்ன வழக்கு பதிவு செய்தார்? சிஎஸ்ஐ என்பது எனது சுமார் ரெண்டாயிரத்திற்கு அதிகமான இது பாடசாலைகளை கொண்டதும், நூற்றி ஐம்பதற்கு அதிகமான கல்லூரிகளை கொண்டதும், நூற்றிற்கு அதிகமான மருத்துவமனைகளை கொண்டதும் ஆகிய ஒரு நிறுவனம். சிஎஸ்ஐ என்பது பதிவு செய்யப்படாத, நல்லா பார்த்துடுங்க, ரொம்ப காம்ப்ளிகேட்டடு டாப்பிக்கு, புரிய இது கவனிக்கலைன்னா புரியாது. ஓகே, ஸோ சிஎஸ்ஐ என்பது ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்திற்கு எதை இவைகள் இருக்கின்றன? சுமார் ரெண்டாயிரத்தி அதி ஐநூறுக்கு அதிகமான பாடசாலைகள், நூற்றி ஐம்பதற்கு அதிகமான எய்டட் கல்லூரிகள், அரசினுடைய அனுமதி பெற்று அரசு சம்பளம் வழங்குகின்ற கல்லூரிகள், அடுத்தது ஒரு நூற்றுக்கு அதிகமான மருத்துவமனைகள், ப்ளஸ் அந்த நிறுவனம் இந்த நிறுவனம் சில என்னது ஆயிரம் லட்சம் கோடி சொத்துகளும் தென்னிந்தியா முழுவதும் உள்ளது. எதுக்கு? சிஎஸ்ஐக்கு. இப்படி பதிவு செய்துட்டு அதில் என்ன செய்யிட்டாங்கன்னா திருடிட்டாங்க, அப்படி இப்படி எல்லாம் இதில் ஒரு பதிவு செய்யாத நிறுவனம் சினடுக்க கீழே இயங்குகின்றது என்று சொல்கிறார். இப்போ நம்ம இது இந்த வழக்கு என்ன செய்யுதுன்னா, நீதிபதிகள் என்ன செய்கிறாங்கன்னா, இது வந்து பதிவு செய்யாத நிறுவனம் எது கீழால் வரக்கூடியது, ரிட்டால் ஃபைல் பண்ண முடியாதுன்னு சொல்லியாங்க. இங்கே என்ன சொல்லியிருக்காரு இவர்? வழக்கு இது வந்து இவ்வளவு கல்லூரிகள், எய்டட் கல் கல்லூரிகள், காலேஜு, ஸ்கூலு, இதெல்லா நிறுவனங்களும் மருத்துவமனைகள், மருத்துவ கல்லூரிகள் எல்லாம் இருக்கின்றது, பதிவு செய்யலை. இப்போது பதிவு செய்யாத ரெண்டு மூணு கொஸ்டின், இதெல்லாமே கொஸ்டின் நீங்கள் விட தேடாக்க, நான் இது கொஞ்சம் கொஞ்சம் விட தருவேன், இல்லைன்னா நீங்கள் நிறைய பேருக்கு அது புரியாது. இப்போது ஒரு கல்லூரி ஆரம்பிக்கணும்னா முதல்ல என்ன செய்யணும்? ஒரு பதிவு செய்யப்பட்ட நிறுவனமாக இருக்கணும். இங்கே என்னது, முழுமையாக நீதிமன்றத்தை ஏமாற்றி பதிவு செய்யப்படவில்லை என்கிறார்.
ஸ்கூலு தொடங்கணும்னா இது எல்லாருக்குமே தெரியும், நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச கதை தான், இது தெரியாதது ஒன்றும் கிடையாது. பதிவு செய்யணும்னா பதிவு இந்த ஸ்கூலு காலேஜு நிறுவனங்கள் தொடங்கணுன்னா எல்லாருக்கும் பதிவு செய்யணும். அந்த பதிவு செய்துட்டு என்ன செய்யணும், வருமான வரி அட்டை இருக்கணும். பதிவு செய்யும்போது மத்திய அரசு என்ன Charity கம்பெனியை கம்பெனியின் கீழால் வரும், மத்திய மாநில அரசு கீழால் ட்ரஸ்ட் ஆக்டு சொசைட்டி ஆக்டில் ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க. அது எந்த ஆக்டில் இன்னும் எந்த நிறுவனம் இது இது ஃபைனான்ஸ் கம்பெனின்னா அது வேறு ஆக்டு. ஸோ இப்படி ஒவ்வொரு இதுகளுக்கு கீழால் என்ன செய்வாங்க, பதிவு செய்து நிறுவனங்களை நடத்துவார்கள். இங்கே ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு அதிகமான ஸ்கூல் இருக்கான், பதிவு செய்யலையா. நூற்றம்பதுக்கு அதிகமான கல்லூரிகள் இருக்கான், பதிவு செய்யலையா. இப்படி நிறைய நிறுவனங்கள் இருக்கான். பல லட்சம் ஆயிரம் கோடிகளுக்கு சொத்துக்கள் ஐந்து மாநிலங்களில் இருக்கான், ஆனால் பதிவு செய்யலையா. யார் பதிவு போட்ட காசு? பிரைட் ஜோசப்பு போடுறாரு. சென்னை ஹைகோர்ட்டில் இப்படி ஒரு வழக்கை பதிவு செய்கிறாரு. இது என்னென்னா இவங்க வேற ஒரு இவங்க எதிராளிகள் யார் வராங்களோ அவங்க என்னென்னா ஆமாம் ஆமாம் அது இல்லை தான், ஆனால் இவர் என்ன செய்யலை, இவர் வந்து ரிட்டு ஃபைல் பண்ணது தப்பு, இவர் என்ன செய்யிருக்கணும், பதிவு செய்யப்படாததை ஆர்டர் ஒன் ரூல் ஐட்டம்ல கிரவுண்டில் சிவில் கேஸில் ஃபைல் பண்ணணும்னு சொல்கிறாங்க. வழக்கு வருகிறது. வழக்கு வந்த உடனே என்னென்னா தனி நீதிபதி என்ன செய்கிறார், இது இல்லை ஒரு ஆர்டர் கிடைக்குது, அது வந்து மேலே போகுது டபுள் பெஞ்சு. அது ஆட்டோமேட்டிக்காக என்னென்னா என்ன பண்ணுறாங்கன்னா இது வந்து உண்மையாக பொய்யா, இதை எப்படி பண்ணலாமா பண்ணக்கூடாதா, தரு பதிவு செய்யாத நிறுவனத்தை வந்து ரிட்டு இது இப்போ என்ன மேட்ரு போயிட்டு இப்போ ரிட்டில் வருதா, ரிட்டு என்னன்னா இது தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன், அரசு சார்புடைய நிறுவனங்கள் வந்து இது என்ன செய்யணும், ரிட்டு நல்லதில் பதிவு செய்யணும். எனக்கு ரொம்ப தெரியாது, நான் ப்ரொஃபஸரு, அட்வொகேட் இல்லை, ஓகே, இருந்தாலும் தெரிஞ்சதை சொல்கிறேன். சரியா? அட்வொகேட்ஸ் இது பார்ப்பீங்க, கீழே கமெண்ட் பண்ணால் சந்தோஷப்படுவேன், ஓகேவா? அப்புறம் என்னென்னா இந்த இது இது என்னது இப்போது ப்ரேயர் என்னன்னு போயிடுச்சு, ரிட்டா சிவில் கேஸா ஆர்டர் அண்ட் ரூல் ஆயிட்டா. இவர் என்னென்னா சிவில் கேஸில் ஃபைல் பண்ணாமல் ரிட்டில் ஃபைல் பண்ணிட்டார். அதில் வந்து என்னென்னா இவர் எல்லாரும் இவங்க பிஷப் இருக்காங்களாம், அவங்க எல்லாம் திருடினாங்களாம், கல்லூரிகளை எல்லாம் திருடினாங்க, அப்படி இப்படிலாம் நிறைய கொடுக்குறாரு. கொடுத்துட்டு பதிவு பண்ணுறாரு. இப்போ என்னென்னா இந்த நீதிபதிகள் வந்து ஃபுல் பெஞ்சுக்கு விடுறாங்க. ரெண்டு நீதிபதிகள்லேருந்து மூன்று நீதிபதிகளுக்கு மாறுது. அந்த மூன்று நீதிபதிகள் பெஞ்சில் இந்த வழக்கு வருது. அது என்ன செய்யப்படுதுன்னா W P number three zero four two seven two of two thousand two. இதில் ஒரு ஆர்டர் வருது. அந்த ஆர்டர் என்னென்னா இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு என்ன செய்யாங்கன்னா ஒரு அந்த மூன்று நீதிபதிகள் என்ன செய்கிறாங்க, ஒரு ஆர்டரை கொடுக்குறாங்க. அதில் சொல்கிறாங்க இது என்னது நிறைய ஸ்கூல்கள் காலேஜுகள் அதெல்லாம் இருக்கிறதுனால இருக்கிறதுனால இது என்ன ரிட்டுக்கு மெயின்டைன் பண்ணல. ஏன்னா ஸ்கூலு காலேஜுகளில் யார் சம்பளம் கொடுக்கணும், அரசு சம்பளம் கொடுக்குது. ஸோ அரசினுடைய விதிமுறைகளை தான் இவங்க கடைப்பிடிக்க முடியும். அதனால் இது என்னது ரிட்டுக்கு மெயின்டைனபிள் அல்லது ரிட்டு ஃபைல் பண்ணலான்னு சொல்லிட்டாங்க.
உடனே என்னென்னா, இவருக்கு எதிராளியாக வைக்கிறார்ல, இவர் இப்போ ஒரு ஆள் கேஸ் ஃபைல் பண்ணும்போது மனுதாரர், எதிர் மனுதாரர், எதிர் மனுதாரர்களும் சொல்கிறாங்க இது அன்ரெஜிஸ்டர்டு, இவரும் சொல்கிறாரு இது அன்ரெஜிஸ்டர்டு. இங்கே என்ன பண்ணுறாங்க, இதை எதிர் மனுதாரர்கள் இது ப அன்ரெஜிஸ்டர்டு தான், ஆனால் இது என்ன செய்யாது, ரிட்டு கீழே வராதுன்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டில் கொண்டு போகிறாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் என்ன இது வழக்கு நம்பர் என்னென்னா எஸ்எல்பி நம்பர் முந்நூற்றி முப்பத்தி மூணு இது three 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 nine eight bar two thousand twenty four என்ன இது அதில் நேற்றைக்கு அதாவது எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு வழக்கு வருது. அந்த வழக்கு முடிவுக்கு வருது. அந்த வழக்கில் என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க என்னென்னா, இது வந்து ரிட்டுக்கு மெயின்டைனபிள்னு சொல்லிட்டு கீழ் நீதிமன்றம் கொடுத்த ஆணையை அங்கே வந்து என்ன செய்யாங்க, ஸ்டெபிளைஸ் பண்ணி ஓகேன்னு சொல்லிட்டு இந்த எதிர் மனுதாரர்களுக்கு அப்பீல் என்ன செய்யாங்க, டிஸ்மிஸ் பண்ணி விடுறாங்க. இப்போ இந்த வழக்கு விஷயமா தான் இந்த வழக்கைத்தான் என்னென்னா, இவர் பிரைட் ஜோசப்பு ஏதோ சாதிச்சிட்டாரு, அப்படி பண்ணிட்டாரு, இப்படி பண்ணிட்டாருன்னு எங்கெங்கேயோ இது மெசேஜ் அனுப்புகிறாங்க. அதுதான் சுமார் இருபத்தஞ்சுக்கு அதிகமான நண்பர்கள் என்ன செய்றாங்க, தென்னிந்தியாவில் உள்ள ஆந்திரா, தெலங்கானா, க கர்நாடகத்திலேருந்து மைசூர்னு ஒரு ஆள் அனுப்பியிருந்தார், கேரளாவிலேருந்து ரெண்டு பேர் அனுப்பியிருந்தாங்க, தமிழ்நாட்டில் கோயம்புத்தூரில் ஒரு ஆள், வெள்ளூர்லேருந்து ஒரு ஆள் அனுப்பியிருந்தாங்க, சென்னை, இப்படி ஒரு இருபத்தி ஐந்து பேர் எனக்கு தனிப்பட்ட நம்பருக்கு ஃபார்வர்ட் பண்ணியிருந்தாங்க. மற்றபடி வாட்ஸ்அப் குரூப்பில் சோசியல் மீடியாவிலெல்லாம் இது இருந்துச்சு. இப்போ இனி நம்ம இந்த வழக்குக்குள்ளால சில கமெண்ட்ஸை போடும், சில கேள்விகளை கேட்கணும். இப்போ நான் கேட்குறேன், இவர் என்னென்னா சினடுக்க கீழால் இயங்குகிறதுன்னு சொல்லியார். அப்போ சின சிஎஸ்ஐன்னா என்னன்னு பார்க்கணும். சிஎஸ்ஐ டிஏக்கு இவர் டைரக்டர்னு சொல்லார், முன்னாள் டைரக்டராக. அப்போ சிஎஸ்ஐக்கு என்னன்னு பார்க்கணும், சிஎஸ்ஐ டிஏன்னா என்னன்னு பார்க்கணும், அதுக்கு மேலே சினட்னா என்னன்னு பார்க்கணும். இவைகள் வந்து இது என்னது நீதிமன்றத்தால் பரிசீலிக்கப்பட்டதா இல்லை எப்படி இதை பார்த்து ஆர்டர் கொடுத்தாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஒரு நீங்கள் உங்களுக்கு உள்ளால இரண்டு பேர் என்ன செய்கிறீங்கன்னா, ஐயோ என்னை வந்து வாளால் வெட்டிப்பட்டான்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க, ஒரு ஆள் சொல்கிறாங்கன்னு வச்சுக்கிடுவோம். அப்போ வாளால் வெட்டினாரா இல்லையான்னு உள்ளது எதிர்த்தரப்பு என்ன செய்யணும், இல்லை இது வாள் கிடையாது, இது கம்பு தான் என்னுள்ளதையாவது சொல்லணும். நான் கையில் வாள் வச்சுருக்கல, கம்பு தான் வச்சுருந்தேன், என்ன பாருங்கன்னு உள்ளது எவிடன்ஸ் கொடுக்கணும். போலீஸில் இருக்கவங்க எல்லாம் அந்த கரெக்டாக எவிடன்ஸ் வைப்பாங்க, சரியா? இங்கே இங்கே என்ன செய்யிருக்கு, ரெண்டு பேரும் சொல்லியாங்க வாள் தான் என்ன. அதுக்கு ஒரு நீதிபதி மாற்ற முடியுமா, இல்லை வாள் இல்லை கம்புன்னு சொல்ல முடியுமா? ஏன்னா யாருமே சொல்லலை இல்லையா? அதனால் நீதிமன்றத்தில் என்ன செய்யாங்கன்னா, இருதரப்பும் தவறை சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஸ்கூல் நடத்தணுன்னாலும் கல்லூரி நடத்தணுன்னாலும் என்ன செய்யணும்? அரசினுடைய பதிவு வேணும். அதனுடைய பதிவு வேணும். பதிவு பெற்றால் தான் பேன் கார்டு கிடைக்கும். பேன் கார்டு கிடைச்சும் பேன் கார்டு பதிவு பெற்ற பதிவு எண்ணு பதிவில் சொல்லியிருக்கிற ஆர்டிகல்ஸ் ஆஃப் அசோசியேஷன் மெம்பரான அதாவது பைலா செட்டு, இதன்படி தான் அந்த நிறுவனம் இயங்க முடியும். இப்போ இங்கே வந்து இவர் சிஎஸ்ஐடிஏக்கா முன்னாள் டைரக்டராக. அப்போ சிஎஸ்ஐடிஏன்னா என்ன? ஒரு பதிவு பெற்ற மத்திய அரசின் கீழ் கம்பெனி சட்டம் செக்ஷன் எயிட் கம்பெனியில், அதாவது சேரிட்டி கம்பெனி, அதாவது என்ஜிஓ ட்ரஸ்ட்லாம் இருக்குல்ல, இதே மாதிரி தொண்டு செய்யும் ஒரு கம்பெனிக்கு கீழால் பதிவு செய்த ஒரு நிறுவனம் தான் சிஎஸ்ஐடிஏ. இந்த நிறுவனம் தன் பயனாளிகளுக்கு தொழுகை செய்வதற்கு ஒரு தொழுகை முறை ஏற்படுத்தியது. அந்த தொழுகை முறை பேர் தான் சிஎஸ்ஐ. இந்த உண்மையை சொன்னாங்களான்னா இல்லை. இங்கே சிஎஸ்ஐ என்ன சொல்கிறாங்க? ஒரு பதிவு பெறாத நிறுவனம்னு சொல்கிறாங்க. அப்போ த பதிவு பெறாத நிறுவனம்னா அதுக்கு சொத்து இருக்கணும் இல்லையா? யாராவது சொத்தை பார்த்தீங்களா? இல்லை. யாராவது பார்த்தா இருக்கா சொன்னால் என்ன செய்யலாம்? அந்த கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. சிஎஸ்ஐக்கு சொத்துக்கள் இல்லை, வங்கி கணக்கு இல்லை, பேன் கார்டு இல்லை, என்ன இல்லை, வருமானம் இல்லை, இது ஆடிட் இல்லை. அதில் சொல்கிறாரு ஆடிட் ரிப்போர்ட்டில் தவறாக இருக்குது. எந்த ஆடிட் ரிப்போர்ட் தெரியாது. ஆ ஆடிட் ரிப்போர்ட்டில் தவறாக இருக்குது, பிஷப் மாதிரி திருடிட்டாங்க. அப்போ பிஷப் யார்? பிஷப்னா என்ன? பிஷப்னா கொடுக்கப்பட்ட திருச்சபைகளின் கண்காணி அல்லது மேனேஜர். அப்போ இங்கே அவனுக்கு யாருக்கு சம்பளம் கொடுக்க? யாரு கேட்கறது இல்லை. சிஎஸ்ஐக்கு தான் பணம் இல்லை. பணம் இல்லைன்னா பணம் இல்லைன்னா இருப்பாங்களா? இல்லை, தெரியாது. இப்படி முழுமையாக, அதாவது மு விழுமம் பூசணிக்காயை சோற்றில் புதைச்சி வைக்க முடியாது இல்லவா? ஆனால் இங்கே என்ன செய்கிறாங்கன்னா எழுபத்தி ஏழு வருடங்களாக இப்படி திருடிட்டே இருந்துட்டு ஏமாற்றிட்டு இருக்காங்க. யாரை ஏமாத்துறாங்க? மக்களை ஏமாத்துறாங்க. சாரி, முதல்ல அந்த சிஎஸ்ஐடிஐக்கு சந்தா செலுத்துகின்ற பயனாளிகளை ஏமாத்துறாங்க, நாட்டை ஏமாத்துறாங்க. அப்புறம் என்னென்ன போலீஸ் ஸ்டேஷன் அந்த டிபார்ட்மெண்ட் அரசை ஏமாத்துறாங்க. இப்போ நீதிமன்றத்தை ஏமாற்றுறது துணிஞ்சு செய்யிட்டாங்க. இப்போ நீதிமன்றம் ஏமாத்துனா என்ன நடக்குன்னு கடைசியாக நான் சொல்கிறேன். ஓகே, இப்போ என்னென்னா இங்கே வந்து யார் பிரைட் ஜோசப் கேஸை போடுறேன் அன்ரெஜிஸ்டர்ட்னு பச்சை பொய்யை சொல்கிறேன். யார் பச்சை பொய்யை? யார் பைய பச்சை பொய்யை எங்கே கொண்டு சொல்கிறேன்? கோர்ட்டில், சென்னை உயர் நீதிமன்றத்தில் சொல்கிறேன். சொல்லி இது பதிவு பெறாத நிறுவனம். இப்போ என்ன ஆச்சுன்னா இங்கே வந்து சிஎஸ்ஐக்கு சொத்து இல்லை, ஒன்றும் இல்லைன்னு தெரியும். எங்கேயாவது இது ரெஜிஸ்டர் பண்ணாத ஒரு ஸ்கூல் நடத்த முடியுமா? முடியுமா? நீங்கள் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? பேன் கார்டு இல்லாமல் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியுமா? பதிவு செய்யலை, பேன் கார்டு இல்லை, ஆடிட் இல்லை, பணம் இல்லைன்னா எங்கே எங்கே பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியும்? பேங்க் அக்கௌண்ட் இல்லாமல் ஸ்கூலு காலேஜ் ஏதாவது நடத்த முடியுமா?
எதுவும் கேட்கல. இது என்னென்னா ரெண்டு பேரும் சொல்லியாச்சு. அப்போ என்னென்னா நீதிமன்றமும் ஒரு ஆணை வழங்கியாச்சு. இப்போ கொஸ்டின் என்ன வரல, இங்கே என்ன இவங்க என்னத்துக்கு ப்ரேயர் என்னப்பா, எதுக்காக கேஸ் போட்டால் அது இல்லை. இப்போ இங்கே என்ன ரிட்டா இதானுள்ள மாதிரி மாறிடுச்சு. அதுதான் பிறகு என்ன செய்தான், சென்னை கொண்டு போனேன், இந்த டெல்லி கொண்டு போய் எஸ்எல்பியும் ஃபைல் பண்ணாங்க. இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா, இந்த இது என்னது பச்சையாக என்னது நீதிமன்றத்தை ஏமாற்ற முடியுமா? இப்போ நீங்கள் கேட்கலாம், இல்லை இல்லை இன்னும் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க, இல்லை சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் போட்டிருக்குல்ல, நீங்கள் என்ன சார் பேசுகிறீங்க கேட்குறீங்க, கேட்க தோணுது இல்லை. இப்போது இங்கே வந்து யாராவது சிஎஸ்ஐடிஏன்னு சொன்னாங்களா? இதில் வந்து சிஎஸ்ஐடிஏன்னு வச்சுருக்காங்க. சிஎஸ்ஐடிஏ பேரில் யாராவது அப்பியர் ஆனாங்களா? இல்லை. யார்? இல்லை. சிஎஸ்ஐடிஏன்னா என்ன அப்போ தெரியாது. இப்போ இந்த அந்த இதில் அந்த சுப்ரீம் கோர்ட் ஆர்டரில் கடைசி என்ன சொல்கிறாங்கன்னா, இது அன்ரெஜிஸ்டர்டு சிஎஸ்ஐ அண்ட் சிஎஸ்ஐடிஐயும் என்ன இதில் வரும், எதில் ரிட்டு கீழே வரும்னு ஆர்டர் கொடுக்காங்க. சிஎஸ்ஐடிஏ ரெஜிஸ்டர் பண்ணாததா? ரெஜிஸ்டர் பண்ணாததா இதில் இந்தியாவில் இருக்க முடியுமா? பதிவு செய்யாமல் இவ்வளவு பெரிய இதை வச்சுருந்த, இவ்வளவு சில ஆயிரம் கோடி சொத்துக்களை வச்சுக்கிட்டாலோ வங்கி கணக்கு வச்சுருந்தாலோ இவன் வந்து இடிக்கு கீழால் வரும் இல்லையா? என்ஃபோர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கா இல்லை வரும். ஏன்னா இது ஒரு தீவிரவாத இயக்கம், என்டிஏ வரும், எல்லாமே இதுக்கு கீழால் இதுக்கு உள்ளால் வந்து என்கொயரி பண்ண வாய்ப்பு இருக்குது. இருக்கா இல்லையா எனக்கு தெரியல. நீங்கள் கேட்குறவங்க கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? அடுத்தது இப் இந்த நீதிமன்றம் இது பற்றி ஏதாவது சொல்லியிருக்கா அப்படின்லாம் பார்ப்போம். அதாவது இந்த ஒரு ஆர்டரில் வந்து மா அன்புமிகு உச்ச நீதிமன்றம் நீதிபதிகள் ஒரு ஆர்டர் கொடுக்காங்க. அதில் என்னென்னா, Dilip Singh versus government of Orissa and others, ரெண்டு மூணு சேர்ந்து காமன் ஆர்டர் ஒரு ஆர்டர் வருது. இந்த ஆர்டர் போட்டது என்னென்னா, மூன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதில் ஒரு ஆர்டர் கொடுக்காங்க. இந்த ஆர்டருக்கா என்னது ஃப்ரண்ட் பேஜை நான் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்களுக்கு வீடியோவில் வைக்கிறேன், பாருங்கள். அப்போ அந்த இது என்னென்னா, இந்த ஆர்டரில் வந்து ஏதாவது இப்படி உண்மையை மறைச்சிங்க என்ன செய்யிருக்கு, பச்சையாக போய் சொல்லியிருக்கு இல்லையா? இவர் வந்து இவர் சிஎஸ்ஐடிஐக்கு முன்னாள் டைரக்டரான். அப்போ சிஎஸ்ஐடிஐக்கு டைரக்டராக இருக்கணும்னா எலெக்ஷன் நடந்துச்சான். எலெக்ஷனில் யார் போட்டு போட்டிருக்கணும்? சிஎஸ்ஐடிஐக்கு உறுப்பினர்கள் போட்டிருக்கணும். இப்போ சி செக்ஷன் எயிட் கம்பெனி எட் எட்டின்படி ஒரு இது பதிவு இது வந்து ஒரு செக்ஷன் செக்ஷன் எயிட் கம்பெனி எட்டுக்கு என்ன செய்யணும்னா வெப்சைட்டுக்குள்ளால உறுப்பினர்கள் எண்ணிக்கையை போடணும், பேரை போடணும். அப்போ இங்கே இது C S I T A Church of South India Trust Association கம்பெனியில் நீங்கள் உள்ளே போய் வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா இதுவரையிலையும் உறுப்பினர்கள் யாரும் இல்லை.
சரியா? அப்போது இது இல்லாதனால இப்போ நம்ம ஜட்ஜ் அப்பாயின்ட் பண்ணி வச்சுருக்காங்க, அது வேறு கதை. ஆ அப்போ என்னென்னா இதில் யார் இது இவங்க யாரும் இல்லை, யார் எலெக்ட் பண்ணாங்க தெரியாது. இவர் இவராகவே என்ன செய்யிட்டாராம், கம்பெனியில் டைரக்டர்னு சொன்னாராம். அதுக்கு பிறகு என்னன்னா இவர் ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டாராம். வந்த பிறகு அன்ரெஜிஸ்டர்டுன்னு ரெசி உள்ளே இருக்கும்போது ரெஜிஸ்டர்டாக வெளியே வந்துட்டா அன்ரெஜிஸ்டர்ட் ஆயிருமா? இது எனக்கு தெரியல. இல்லைங்க, இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் கொஞ்சம் இது இது நம்ம எல்லாம் படித்தவங்கன்னு நினைக்கிறேன். அதனால் நம்ம எல்லாம் படித்தவங்கன்னு நினைக்கிறேன். அதனால் என்னென்னா நம்ம யோசிக்கணும் இல்லையா, நடந்துச்சா இல்லையா, உண்மையா பொய்யா, நீதிமன்றத்தில் எதுக்கு சொன்னாங்களா இல்லையா. இங்கே எதுவும் என்ன செய்யல, சொல்லவில்லை. இந்த ஆர்டர் காப்பி இன்னும் எனக்கு கிடைக்கல. இந்த இதுகள் மெசேஜ்களும் அது இதெல்லாம் வச்சு தான் நான் பேசுகிறேன். பட் ஆர்டர் காப்பி கிடைச்சா இந்த இதில் கேட்குறவங்க, வீடியோ கேட்குறவங்க யாராவது இருந்தாங்கன்னா அனுப்பி விட்டீங்கன்னா சந்தோஷப்படுவேன். இல்லைனாலும் வெப்சைட்டில் வந்துடும், எடுத்துருவேன். இப்போ அது இம்மீடியட்டாக வந்ததுக்காக பேசுகிறேன். ஸோ இந்த இந்த இப்போ நான் வந்து நீதிமன்றம் என்ன கோருது, இப்படி நீதிமன்றத்தை ஏமாற்றினா அந்த Dilip Singh versus government of U P and others, ரெண்டு மூணு ஸ்டேட் ஒரிசா எல்லாம் வருது. அதில் என்னென்னா என்ன செய்வாங்கன்னா, நீதிமன்றம் ஏமாத்தினா என்னது, இவன் வந்து என்ன என்ன செய்யணும், ரெண்டு வருஷம் தண்டனைக்குரிய குற்றம். இந்த ஆர்டரை என்ன செய்யலாம், சாதாரண ஒரு முனிசிபல் கோர்ட் என்ன செய்யலாம், ஸ்டே பண்ணி தூக்கி தூர போடலாம். ஆனால் எல்லாம் இது அடுத்தது என்னன்னா, இது வந்து இது நீதிமன்ற ஆணைகளுக்கு அப்பாற்பட்டது. இவங்க மேலே எல்லா நடவடிக்கைகளும் நீதிமன்றம் தொடரலாம், காவல்துறை நடவடிக்கை எடுக்கலாம், எல்லாமே எடுக்கலாம். நீங்கள் வெப்சைட்டில் இந்த ஆர்டர் தேடியாச்சுன்னா எல்லாருக்கும் கிடைக்கும். இப்படி உள்ள முழுமையான பொய்யை சொல்லியிருக்காங்க. சரி, இதை பற்றி ம இது சிஎஸ்ஐ என்று நாங்கள் சிஎஸ்ஐ உறுப்பினர்னு சொல்கிறாங்க. CSITA கம்பெனியின் பயனாளிகளாகிய சிஎஸ்ஐ தொழுகை முறையுடைய மக்களாகிய நம்ம இவர் ராஜா பிரேம்குமார்ன்ட்டு இவர் ஈரோட்டுக்காரர் ஒரு பதிவு போடுறாரு. அவர் என்ன அனுப்புகிறாருன்னா, ஐயோ ஜட்ஜு போட்டாச்சு, சிஎஸ்ஐக்கு ஜட்ஜு போட்டாச்சு, அவரை வந்து இனி ஒன்றும் செய்ய முடியாது, ஜெபம் பண்ணியாச்சு, கடவுள் என்ன செய்தாச்சு, ஜெபத்தை கேட்டாச்சு, நமக்கு போராடு அவர் கட இறைவன், அதனால் ஒன்றும் ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு ஆள் பதிவு போடுறாரு. அதுக்கு பிறகு ஃப்ராங்கில் இந்த பெங்களூரில் ஒரு ஆள் நண்பர் அவர் பதிவு பண்ணுறாரு. ஓ பெரிய அச்சீவ்மெண்ட், இவர் என்ன செய்தாச்சு, ஆ சாதிச்சாச்சு, ரிட்டு முடிஞ்சு போச்சு, ரிட்டு முடிஞ்சு, அப்போ ரிட்டு முடிஞ்சு ரிட்டு டிஸ்மிஸ் ஆச்சு. What is your prayer? நீ என்ன கிடச்சி? இல்லை சிஎஸ்ஐயில் திருடினவனை எல்லாம் உள்ளே பிடிச்சி போட்டிங்களா? சிஎஸ்ஐயில் ஏதாவது திருடினாங்களா? சிஎஸ்ஐயில் திருட முடியுமா? சிஎஸ்ஐ சொத்து இருக்குது, விற்க முடியும் இருக்கா, விற்க முடியுமா? பிஷப்புகள் எல்லாம் வந்து வேலைக்காரனா இல்லை முதலாளியா?
எதுவுமே சொல்லலை. இப்படியே பொய்யான கேஸுகளை ஏன் ப ஏன் பதிவு செய்கின்றார்கள் என்பது ஒரு கேள்வி. அதை உங்கள் கையில் விடுறேன், சரியா? அடுத்ததாக இந்த வழக்கில் அடுத்த ஒரு பதிவு வருது, ஒரு நீண்ட பதிவு போடுறாரு. அது பெங்களூர் சேர்ந்த ஒரு நபர் தான். அவர் என்னன்னா, சென்னை உயர் நீதிமன்றத்தில் இது இது அரசியல் சாசன அமர்வில் போயிடுச்சு, அதுக்கு பிறகு டெல்லிக்கு போயிடுச்சு, டெல்லியில் டிஸ்மிஸ் ஆச்சு. அவர் தலை தலைமை நீதிபதி அவர் இன்னைக்கு தான் வந்தார், அவர் விடலை, சுப்ரீம் கோர்ட் இப்படி தான் வந்துச்சு. ஐயோ ஒரு மூன்று பேஜு அவர் எழுதுறாரு. அவரும் பெங்களூரில் உள்ளவர் தான். ஸோ இந்த என்னுடைய கேள்வி என்னென்னா, இந்த சிஎஸ்ஐ மக்கள் அறிவுள்ளவர்களா, அறிவு இல்லாதவர்களா, யோசிக்க தெரிந்தவர்களா? அவங்க தன்னை தானே என்ன சொல்லுவாங்க, நான் லைட்டி, நான் லேமேன்னு சொல்லுவாங்க. லேமேன் லைட்டிக்கு நீங்கள் போய் டிக்ஷனரியில் மீன் மீனிங் தேடிடுங்க. எனக்கு தெரிஞ்சு அறிவு இல்லாதவன், யோசிக்க முடியாதவன், அது யார் யோசிக்கவும் அறிவும் இல்லாதவன், பிரெயின் இல்லாதவன் அர்த்தம். பிரெயின் இல்லாதவன் யாருன்னாலும் தெரி நீங்கள் எடுத்துக்கிடுங்க. ஓகே, ஸோ நான் யாரையும் வந்து பர்சனலாக சொல்லலை. ஸோ இப்போ என்னென்னா, இந்த வழக்கு நீதிமன்றத்தால் ஏமாற்றப்பட்ட வழக்கு தானா? இல்லை கடைசி அந்த சுப்ரீம் கோர்ட் ஆர்டரில் என்ன சொல்கிறாங்க என்னென்னா, இந்த ஆர்டர் வந்து சிஎஸ்ஐக்கும் சிஎஸ்ஐடிஏவுக்கும், சிஎஸ்ஐயில் ஏதாவது சொத்து இருக்கா, நிறுவனம் இருக்கா, கல்விக்கூடம் இருக்கா? எதுவும் இல்லை. அப்போ அதில் எப்படி மைண்ட் ஆகும் பைண்ட் ஆகும்? தொழுகை முறையை வந்து சுப்ரீம் கோர்ட் மாற்ற முடியுமா? யோசிக்கணும், நம்ம யோசிக்கலை. ஸோ இது பற்றி உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். நீங்கள் விரும் விரும்பினா இது இப்படி எப்போது இருக்காத ஒரு வீடியோ வரும். நீங்கள் அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லைக்கான கிளிக் பண்ணால் நான் எப்போ போடுவேனோ அப்போ உங்களுக்கு வரும், இல்லைன்னா வராது. சரி, நன்றி.